Welcome to new creation 21.5 channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதி எடுக்கப்பட்ட வீடியோ. என்ன இவ்வளோ நாள் கழிச்சு போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டொனேஷன் வீடியோ. ரெகுலராக டொனேஷன் வந்துகிட்டே இருக்குது. டொனேஷன் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நாங்கள் இன்னும் வீடியோ போட்டேன்னு வச்சுங்க. உங்கள் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சலிப்பாயிடும், என்னடா இது எப்போ பார்த்தாலும் இவங்க டொனேஷன் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு குறிப்பிட்ட கேப் விட்டு கேப் விட்டு தான் நான் வந்து போடுறேன். இந்த மாதத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3 டொனேஷன் இருக்குது. எப்போவுமே மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு டொனேஷன் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 3 டொனேஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இது வினி அக்கா. வினி அக்கா வந்து நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய அக்கா. எங்கள் கூட பிறக்காத அக்கா, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. எங்களுக்கு நல்லா பழக்கம் அக்கா. அக்கா வந்து கொடுத்தாங்க. அக்கா வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கொடுத்தாங்கன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, ஆண்டவர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க சொன்னாராம் ஒரு 10 ஃபேமிலிக்கு, அதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த டொனேஷன் கொஞ்சம் வித்தியாசமான டொனேஷன். எதுக்கு சொன்னோன்னா, வழக்கமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் கொடுப்போம். இந்த டொனேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மீன் கொடுக்குறோம். மீன் நாங்கள் வந்து சீலா மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம். சீலா மீன் தான் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா சீலா மீன்னா கொஞ்சம் ரேட் அதிகம். எப்படியோ ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 400 ரூபாய் அப்படி வந்துடும். அது வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அக்கா ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மீன் ரெண்டுமே கவர் பண்ண சொன்னாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ஃபேமிலிலாம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜெலாம் இருக்காது, சேவ் பண்ணிலாம் வைக்க முடியாது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் செஞ்சாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பிட்ணுமே சாப்பிட்ணுமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருப்பாங்க. சரி ஓகே, அதனால் ஒரு பொருளே பார்த்திங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். இதை வந்து நான் அப்படியே போயிட்டு அக்காண்ட சொன்னேன். அக்கா இதுமாரி ஐடியா இருக்குது ஓகேவான்னு சொன்னாங்க. அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க தான் அந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் தாராளமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த தாராளம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அந்த வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா மீன் பார்த்திங்கன்னா 1 கிலோ வாங்கி கொடுக்குறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து எங்களுக்கு கடைங்க எதுவும் கிடையாது. அதனால் ரொம்ப தூரம் தான் இருக்குது எங்கள் காவாங்கரை இங்கேருந்து எங்களுக்கு. அதனால் அங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். காவாங்கரையில் பார்த்திங்கன்னா மீன்லாம் பார்த்திங்கன்னா சீப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிலோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டாண்ட கொண்டு வந்து விற்றாங்கன்னா இந்த சீலா மீன் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் 500 ரூபா, 500 ரூபா குறைஞ்சது கிடையவே கிடையாது. அப்படி தான் இருக்கும். அப்படியே சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. நிறைய பேர் சொல்லுவீங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் கம்மியாக கிடைக்குதுன்னு, ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதுதான் ஒன்லி காசிமேடு போனால் நம்மளுக்கு கிடைக்கும். எங்களுக்கு காசிமேடுலாம் கொஞ்சம் அது இன்னும் தூரம், அதுக்கு இங்கேயே போயிடலாம். இது பார்த்திங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு 5-6 கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது காவாங்கரை. அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா அங்கே மீன் வாங்க ஆரம்பிச்சோம். எங்களுக்கு வந்து மீன் பார்த்திங்கன்னா 350 rupees அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ஃபேமிலிக்கும் காலையில் நாங்கள் கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ மட்டும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நம்ம இந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலாங்காடு பாக்கம். இங்கே தான் ஃபஸ்ட்டு டொனேஷன் வந்து டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ண போகிறோம். ஓகேவா? ஐயோ என்னது இது, அங்கே பாம்பு இருக்கோ, ஒரே கழுக்கா இருக்கு. Thank you Jesus, thank you.
அக்கா நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிக்கா. ஐயோ கண்ணு குட்டி
ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கோ? ஓடி போயிரு.
இந்த இடம்லாம் காலியாயிடுச்சுங்க. நாங்கள் இதில் நடந்து போவோம். ஸ்கூல் எங்கள் ஹாஸ்டல்லேருந்து நாங்கள் நடந்து வருவோம் இந்த பாதை. இப்போ வந்து மல்லிகா கார்டன் ஆயிடுச்சு. வீடு ஃப்ளாட்டு என்னங்க நிறைய வீடு.
ஏற்கனவே இது எடுத்தோம்.
பஸ்ஸு போகுது. இந்த ஊருக்கெல்லாம் 1 ஹவருக்கு 2 ஹவருக்கு தாங்க பஸ்ஸே இருக்குது.
கொடுங்க பாத்திரத்தை. சூப்பராக இருக்குது பாத்திரம்.
மீன் பாத்திரம் அது சின்ன பெருசுன்னு கலந்து போட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு ஒரு சின்னது ஒரு பெருசு அப்படி ஆகிடும்.
ஓகேவா?
இல்லைன்னா ஒரே சைஸ். ஓகே, எப்படியும் ஓகே. சூப்பரு.
அவ்வளோதான், கொடுத்துட்டோங்க. கொடுத்துட்டு சர்ருன்னு பறந்துட்டோம்.
நாங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தோன்னா, இப்போ வந்து மீன் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து கொடுத்துடலாம். காலையில் ஒரு ஒரு கிலோ மீன் அப்படி வந்து கொடுத்துடலாம். ஒரு கிலோ மீன் கொடுத்ததுக்கப்புறமா காய்கறிகள் வேறு சொல்லி கொடுத்துருந்தாங்க டொனேஷனில் அக்கா வந்து பார்த்திங்கன்னா, அதெல்லாம் வந்து ஈவினிங் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இப்போ ரெண்டுமே கொண்டு போக முடியாது. ஏன்னா இது வந்து நான்வெஜ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சீக்கிரம் கெட்டு போகிற பொருள் வேறு. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் கொடுக்கணுங்கிறதுக்காக காய்கறிகள் இதையும் பார்த்திங்கன்னா ஒரே மொத்தமாக தூக்கிட்டு போனோன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு மீன் கொடுத்துருவோம் காலையில். இதுக்காக நாங்கள் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஆரம்பிச்சாச்சு. 7 மணிலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ நாங்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா 10 வீடு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 வீடு வந்து நம்ம கொடுக்குறோன்னா அந்த 10 வீடுமே ஒரே இடத்துல இருக்காது. ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா வேறு வேறு இடத்துல இருக்கும். ஒரு பக்கம் ஒன்று வந்து கிழக்கு பக்கம் இருக்குன்னா ஒன்று மேற்கு பக்கம் இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அதனால் எங்களால் எவ்வளோ வேகத்தில் கொடுக்க முடியுமோ கொடுத்தா தான் எங்களால் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலையிலே பார்த்திங்கன்னா வாக்குத்தத்த ஆராதனை இருந்தது. அதாவது மார்ச் 1 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா எப்போவுமே சர்ச் இருக்கும். அதனால் 5:30 மணிக்கு நாங்கள் சர்ச் போயிட்டு 7 மணிக்கு தான் நாங்கள் வந்தோம். அதனால் நாங்கள் 7 மணிக்கே வந்து காவாங்கரை போயிட்டு வந்தோம். அப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்னா 4:30 மணிக்கு எழுந்திரிக்கணும். இன்றைக்கி நாங்கள் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு சர்ச்சு முடிஞ்சோடனே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு வரும்போது வீட்டுக்கு வந்து சேர்த்துக்கு 7 மணி ஆகிடும். ஆனால் நாங்கள் வெயிட் பண்ணவே இல்லை. டக்கு டக்குன்னு முடிஞ்சோடனே கடை கடன்னு ஒரு 6:30 மணிக்கு 6:30 அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா சர்ச் வந்து கிளம்பி அங்கே காவாங்கரை போகிறதுக்கு எங்களுக்கு 7 ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிட்டோம். ரொம்ப வேகமாக போனோம், சீக்கிரமாக. ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் இருக்குது. ஒரு ஒரு டைம் போனீங்கன்னா நம்ம மீன் வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாறும். கொஞ்சம் ஏர்லியாக போனோம் வச்சுக்கோங்க, மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து விலை கம்மியாகவும் கிடைக்கும். டைம் ஆக டைம் ஆக வந்து மீன் கிடைக்கும், விலை கம்மியாக கூட கிடைக்கலாம். அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவாங்க. அதாவது அந்த பாக்ஸில் தூக்கி வச்சுட்டாங்கன்னா, ஐஸ் பெட்டியில் வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறமே மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீக்காக ஆரம்பிச்சிடும். என்ன தான் வந்து ஐஸ் பெட்டியில் வச்சாலும் அந்த மீன் வந்து நம்ம பார்வைக்கு எப்படி இருக்கும், என்னங்க ஐஸ்லேருந்து எடுத்து கொடுக்குறீங்க, அது பழைய மீனுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிடும். அதனால் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுங்கிறதுக்காக அவங்க பிடிச்சி கொண்டு வந்து வச்சு டைம் இருக்கும், ஒரு 5 ஹவர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது நைட்டை தான் பார்த்திங்கன்னா மீன் பிடிப்பாங்க. மீன் பிடிச்சி கொண்டு வரதுக்கு நம்மளுக்கு ஒரு 5 ஹவர்ஸ் எடுத்துக்கணும். அந்த டைமுக்குள்ளது வாங்கினா அது இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த டைமை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மதியம் சாப்பாடு, இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம இவாஞ்சலியோட அம்மா வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க க்ளோரிக்கு. அது சாம்பார் சாதம் கிடையாது, பிஸ்மில்லா பாத். ஏன்னா எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும், ஆனால் அந்த சாம்பார் சாதம் கிடையாது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு பொண்ணு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். பேரிக்காயும் பார்த்திங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட 431 ரூபாய் கிலோ. அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 பீஸ் 3 பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் கொடுக்க போகிறோம். மொத்தம் 11 ஃபேமிலி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோஸ் கொடுக்க போகிறோம். கோஸோட விலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கம்மியாக இருக்கான். அதாவது நாங்கள் அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு 11 பீஸ் வேணும். இப்போ 11 கோஸ் வாங்கினா அதுவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூட்டை வந்துடும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம காய்கறிகள் வாங்க போகிறோம்னா கத்திரிக்காய் ஒரு 10 கிலோ வாங்குறேன்னா உண்மையாகவே கத்திரிக்காயோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு பீஸோட வெயிட் ரொம்ப குறைவு. அப்போ என்ன ஆகும், ஒரு பெரிய மூட்டை தான் கிடைக்கும். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருந்தது, நல்லாவும் இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம்னா 3 கிலோ மட்டும் தான் அங்கே வாங்கினோம். மிச்சம்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சில பொருட்கள் மட்டும் அங்கே வாங்கினோம், சில பொருட்கள்லாம் வெளியே வாங்கினோம். பழங்கள் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி வச்சுருப்பாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து அங்கேருந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வரோம். விலை குறைவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம லோக்கல்லே வாங்கி கூட கொடுக்க முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் நம்மளுக்கு டொனேஷன் கொடுக்குற முக்கால்வாசி மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் முக்கால்வாசி சொல்கிறேன்னா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சீப்பானதே வாங்கி கொடுங்க கூட சொல்கிறவங்க இருக்காங்க. நான் அவங்கள தப்பாக சொல்லலை, அவங்கவுங்க அவங்க நிலைமையை பொறுத்து. ஓகேவா? இப்போ நானாக இருந்தால் சீப்பாக கிடைக்கிறது தான் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா என்னோடய நிலைமை அது. அதனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல வேலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கான பே நான் பண்ணுறேன், நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இங்கே நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த மாதத்துலேயே நம்மளுக்கு இன்னொரு ஆர்டர் வந்திருக்கு. ஃபுட் டொனேஷன் கிட்டத்தட்ட 50 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். வெஜிடேரியன் கொடுக்க போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இது மாதிரி பார்த்திங்கன்னா டொனேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா, உங்கள் ஃபேமிலியில் யாருன்னா பர்த்டே அது மாதிரி இருந்து நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து நாங்கள் சொல்லுவோம். இப்போது மற்ற ஆர்கனைசேஷன் கொடுக்குறதுக்கும் நம்மளுக்கு கொடுக்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா நாங்கள் வந்து லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து இதில் அப்டேட் பண்ணுறோம்.
மற்ற இடத்துங்களில் கொடுக்குறதா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா வந்து கொடுக்கக்கூடாது, நீங்கள் கொடுக்காதீங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க, அந்த மாதிரி சொல்கிற டைப்பில் நாங்கள் கிடையாது. நீங்கள் ரெகுலராக பண்ணுறது வந்து பண்ணுங்கள், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுறது. நாங்களும் கொடுக்காம எல்லாம் இல்லை, அதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா சில பேர் யோசிப்பாங்க, என்ன நீங்கள் மட்டும் வாங்கி வாங்கி கொடுக்குறீங்க, நீங்கள் எப்போ அதை கொடுப்பீங்க? நாங்கள் கொடுத்ததுனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே பார்த்திங்கன்னா நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வீடியோ போட்டது கிடையாது. எப்போது ஒரு 2-3 வீடியோ போடுவோம். அந்த போடும்போது பார்த்திங்கன்னா யாருன்னா அதை பார்த்துட்டு நானும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அப்படி சேர்ந்தது தான் பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொடுத்துட்ருக்கோன்னா டொனேஷன் கொடுத்துட்ருக்கோம். உங்களோட பேரண்ட்ஸ் யாருன்னா பார்த்திங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருந்து அவங்க இந்தியாவில் இருந்து அவங்களுக்கு உங்களால் எதுவுமே கொண்டு போய் கொடுக்க முடியாமல் நீங்கள் வந்து ஏங்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கான ஆட்கள் நாங்கள். நீங்கள் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன தொகையை பார்த்திங்கன்னா நீங்கள் எங்களுக்கு கொடுத்து இந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் ஆர்டர் போடுறேன், எங்கள் அப்பா அம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க, அவங்களால வாங்கி வைக்க முடியாது, நீங்கள் அதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் நேரில் போய் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் வந்து அதை வந்து செய்கிறோம். அதுக்கான சார்ஜஸ் நாங்கள் வாங்கிக்கிறோம். நான் அது உண்மையை சொல்லிடுறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா நான் உண்மையாகவே அதை சும்மா பண்ணலை. பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு தான் இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், அதையும் சொல்லிடுறேன். டொனேஷனில் சில இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு அமௌண்ட் இல்லாமல் வரும், அதை நான் செய்வேன், கண்டிப்பாக செய்வோம். உங்களால் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து முழுசாக இதெல்லாம் எப்படி கொண்டு போய் நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணோம், என்னென்ன பொருள் வாங்கினோம், என்னென்ன இது கவர் பண்ணோம், என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எங்களை பார்க்குறவங்களா இருந்தால் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் ஒரு லைக் போட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?